أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
You show gratitude towards Allah and Allah has given you your heart its contentment. If you are being connected with Allah, you may you your heart get your heart will get your contentment. Do you know what if difficulty comes in your way? What if difficulty comes in your way? You need two things: sabr and shukr.
உலக மக்கள் அனைவருக்கும் ஒவ்வொரு முஸ்லீமும் தங்களை நற்குணங்களால் அலங்கரித்துக் கொண்டு ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்க வேண்டிய நிலை மாறி தடுமாறி போனது ஏன்? எந்த மதத்திலும் கூறாத ஒரு நற்பண்பை இஸ்லாம் மார்க்கம் கூறுகிறது என்ற பெருமிதத்துடன் மார்க்கம் கூறும் முறையில் வாழாததை பார்த்தால் என் மனம் வேதனைப்படாமல் இருக்க முடியவில்லை.
من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودع.
وأفلح من اقتدى واستجاب. أما بعد، يا عباد الله فاتقوا الله، فإن أولياء الله المتقين والمفلحون عنده هم المؤمنين. ومن بشارات الله لعباده قوله: الأخلاء يومئذ.
சமூக வலைத்தளங்களின் ஊடாக நேரம் காலம் வீணாக்கப்படுவது மட்டுமின்றி காதல் வழிகேடுகளால் தவறான பாதையை இட்டுச் செல்கின்றது. அது மட்டுமின்றி ஜாகில்களுடைய கலாச்சாரங்களால் மூளைகள் மந்தமாக்கப்படுகின்றது. இஸ்லாமிய அறிவு பற்றி ஒரு அடிப்படை அறிவு கூட அற்ற இஸ்லாமிய கலாச்சார இஸ்லாமிய கடமைகளை பாரமாகவும் இஸ்லாமிய அறிவு பற்றி ஒரு இழிவான எண்ணமும் இஸ்லாமிய கலாச்சாரங்களை பற்றி ஒரு கேவலமான பார்வையும் கொண்ட ஒரு இளைஞர் சமுதாயமே நமக்கு நமது முஸ்லீம் மத்தியில் உருவாகி கொண்டிருப்பதை காணலாம். நபியே, இன்னும் உன் இறைவன் வானவர்களை நோக்கி நோக்கி நிச்சயமாக நான் பூமியில் ஒரு பிரதி பிரதிநிதியை அமைக்கப் போகிறேன். அல்லாஹ் தான் மனிதனை பிரதிநிதியாக படைத்து இவ்வுலகில் கண்ணியப்படுத்தி உள்ளான்.
அதிகப்படியான விளக்குகளை அணைத்துவிட்டு உறங்குதல், படுக்கைகளை உதறிவிட்டு உறங்குதல், கண்ணிற்கு சுருமாயிட்டு உறங்குதல், யாருக்கேனும் உபதேசம் செய்துவிட்டு உறங்குதல்.
அரபி காலேஜில்களில் தான் அரபியிலேயே பயான் செய்யக்கூடியதும் உருதிலே பயான் செய்யக்கூடியதும் பார்சியிலே சில விஷயங்களை சொல்லி பார்சியிலே பாடல்கள் பாடுவதும் இது அரபி காலேஜுகளிலே நடைபெற்ற ஒன்று. இன்றைக்கு நமதூரில் நடைபெறுகின்றது என்று சொன்னால் இது எருமைப்பட்டி அல்ல, இதற்கு இன்னொரு பேரையை புனைப்பெயராக அருமைப்பட்டினம் என்று பெயர் வைக்க வேண்டும். அதாவது தீனுடைய விஷயத்திலே தீனுடைய விஷயத்திலே இந்த அளவுக்கு ஒரு சின்ன முன்னேற்றமாக இருக்கிறது.
சுத்தமா இருக்க மாட்டாங்க. சிட்டில எல்லாம் பாய்க்கு வீடு கொடுக்க மாட்டான். டூலேட் போட்டு பக்கத்துல சைவம்னு போட்டிருக்கான். டாக்டர் சாப், சைவம்னா என்ன?
அவாளுக்கு உள்ளது இவாளுக்கு இல்லைன்னு அர்த்தம். யாருக்கு? அவாளுக்கு தான் சைவம். சைவம் யாரு? அவாள் தான். நாம அறுசுவைன்றாலே அறுத்தால் தான் சுவை. எதையாவது ஒண்ணு அறுக்கணும், நாலு காலம் ரெண்டு காலம் அறுசுவைண்டா. ஒரு ரீசார்ஜ்ல எவ்வளவு பெரிய கொலவரடி தெரியுமா? குடும்பமே நாசமாயிருது. ஒரு மிஸ்கால், ஒரு மிஸ்கால், மிஸ்கால் தெரியுதா? மிஸ்கால், அந்த ஒரு மிஸ்கால் விவாகரத்திலே முடிகிறது. அப்படித்தான் ஒரு இடத்துல தாய்மார்களே சகோதரிகளே தாய்மார்களே சகோதரிகளே நான் பாட்டு ஒரு மணி நேரமா சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அப்புறம் இமாம் சாப் காதுல சொன்னாரு, அஜர்த் அவங்க போய் ரெண்டு மணி நேரம் ஆச்சு. அவங்க போய் அப்படி எதுவும் போயிட்டாங்களா? சரி சரி சரி, தெரிஞ்சுக்கிட்டு பேசணுமா இல்லையா?
கூல் ஏர் சர்வீஸ் எங்களிடம் ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் சிறந்த முறையில் சர்வீஸ் செய்து தரப்படும். Contact Ayub Khan nine seven five one eight two seven eight seven two, Erumapatti, Namakkal.